சேவல் சண்டை விளையாட்டு நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டிருக்கும் நிலையிலும் கூட தமிழ்நாட்டில் சேவல் சண்டை விற்பனை என்பது இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. சேவல் சண்டைக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தடையை மீறி சட்டவிரோதமாக இன்னும் சில இடங்களில் சேவல் சண்டை வெளிப்படையாக இல்லாமல் நடப்பது இந்த விற்பனைக்கு காரணமாக பார்க்கப்படுகிறது. சேவல் சண்டைக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உயர் நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. ஆனால் தலைநகர் சென்னையிலேயே சண்டை சேவலுக்கு சந்தைகள் உள்ளன. தடையின் காரணமாக இந்த சந்தைகள் கணிசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக கவலைகள் வெளியாகின்றன.
நான் வந்து இங்கே ஒரு பத்து வருஷமாக கிட்டத்தட்ட சேவல் வளர்த்துட்ருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் மெட்ராஸை சேர்ந்தவன். இங்கே வந்து அசோக் நகரில் சிட்டியில் கோழி வச்சிருக்கிறதுல நானும் ஒருத்தன். இது வந்து முன்ன வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு நிறைய பேர் இருந்ததால் உற்பத்தி நாங்களும் அதிகமாக பண்ணிட்டு இருந்தோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, கவர்மெண்ட் ஒன்ஸ் பேன் பண்ண ஆரம்பித்தோடனே வாங்குறதுக்கு ஆள் இல்லை. வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்னு இது கறி வரைக்கும் இந்த கோழியை விற்க முடியாது. ஏன்னா இது சண்டை சேவல்ன்றதால இந்த கறிங்க வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும்.
அதே சமயம் தமிழகத்தில் சேவலுக்கு சண்டை பயிற்சி அளிக்கக்கூடாது என்றும் பயிற்சி அளிக்கப்பட்ட சண்டை சேவல்களின் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் விலங்கின ஆர்வலர்கள் கருத்து கூறுகின்றனர். சேவல் சண்டைக்காக வளர்க்கப்படும் இந்திய நாட்டு இனமான அசில் வகை கோழி இனம் முக்கிய தூய இனங்களில் முதன்மையானதாகவும் அதிக நோய் எதிர்ப்பு திறன் மற்றும் நீண்ட காலம் உயிர் வாழும் தன்மை கொண்டது என்பதால் அவ்வகை சேவல்களை வளர்த்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் உள்ளது என்கின்றனர் பறவை இன ஆராய்ச்சியாளர்கள். ஆனால் இவ்வகை சேவல் வகைகளுக்கு சண்டையிடும் திறனை மேம்படுத்த அதிகமாக டெஸ்டோஸ்டிரான் ஊசிகளை செலுத்தும் முறை தொடர்ந்தால் அவற்றை வளர்க்கும் நோக்கம் வீணாகும் என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
மெயினாகவே வந்து ப்ரீடிங்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு சேவல் வந்து சண்டே ஜெயிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ப்ரீடிங்காக தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் ரிப்பீட்டடாக டெஸ்டோஸ்டிரான் கொடுக்குறதுனால ப்ரீடிங் எஃபிஷியன்சி, அதாவது ப்ரீடிங் எஃபிஷியன்சி வந்து மேலுக்கு கம்மியாயிரும்.
சண்டைகளுக்கு தேர்வு செய்யப்படும் அசில் வகை சேவல்களுக்கு தேவைப்படும் சமயத்தில் மட்டும் நாட்டு மருந்து, நோய் எதிர்ப்பு ஊசி ஆகியவை செலுத்தப்படுவதாக கூறுகிறார் சேவல் சண்டை போட்டிகளில் ஐம்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க ஐயா கண்ணு.
ஒரு ஹெல்த்துக்காக ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று பண்ணுறோம். நமக்கு வந்து ரிவைட்டால் போடுறோம், பி காம்ப்ளெக்ஸ் போடுறோம். அதே மாதிரி அதுக்கு வந்து ஒரு பி காம்ப்ளெக்ஸ், பி டுவெல் இது மாதிரி ஒரு இன்ஜெக்ஷனை பயன்படுத்துவோம். அதுதான் தவிர வேறு வேறு எதுவும் கிடையாது.
அசில் வகை சேவல் இனம் பிறவிலேயே சண்டையிடும் குணம் கொண்டது என்றும் முறைகேடு இல்லாத சேவல் சண்டை தவறில்லை என்றுமே பறவை இன ஆராய்ச்சி மருத்துவர்கள் கருதுகின்றனர். கிராமப்புறங்களிலும் நகர்ப்புறங்களிலும் நாட்டு சேவல் இனங்கள் அழிந்து வருவதை தடுக்கவும் சேவல் வளர்ப்போரை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் தமிழகத்தில் அவ்வப்போது ஆங்காங்கே சேவல் கண்காட்சி போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டு வருகிறது.